வணக்கம் அன்பு கூடல் விளாக்ஸ் நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் மிக சிறப்பாக நடைபெற்ற ஒரு சடங்கு விழாவை பற்றி தான். கூடன்குளம் ஒத்தவீட்டு தெரு மற்றும் ஆத்தி இன்ஜினியரிங் உரிமையாளர்களில் ஒருவருமான திரு பாலசுப்ரமணியம் சுஜாதா தம்பதிகளின் செல்வ மகள் செல்வி சுருதிகா அவர்களின் மஞ்சள் நீராட்டு விழா கடந்த ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பதினோரு மணி அளவில் கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து மிக சிறப்பாக நடைபெற்றது. நாம் சென்றபோதுதான் புரோகிதர் அவர்கள் உள்ளே சென்று கொண்டிருந்தார். இந்து முறைப்படி நடைபெறும் சடங்குகளில் முதல் சடங்காக பெண்ணுக்கு நீராட்டு விழா நடைபெறும். தொடர்ந்து தாய்மாமன் சீரானது விழா நாயகிக்கு தாய்மாமன் குடும்பத்தால் வழங்கப்படும். தாய்மாமன் சீர்கொடுக்கும் நிகழ்ச்சி முடிந்தவுடன் தாய்மாமன் கொடுத்த புதிய புதிய பட்டு சேலையுடன் விழா வரவேற்பு மேடைக்கு வந்திருந்து விழாவிற்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம் செலுத்திவிட்டு தாய்மாமன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு அனைவருடன் இணைந்து அவருடைய வாழ்த்துதலையும் அவருடைய பரிசினையும் ஏற்பதுதான் இன்று வரை நடைபெற்று வரும் சடங்கு நடைமுறையாகும். இப்போது நாம் சடங்கு நடைபெறும் விழா மேடைக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். அநேக உறவினர்கள் வந்துவிட்டார்கள், இன்னும் உறவினர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது புரோகிதரால் சில பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த பூஜை முடிந்தவுடன் செல்வி சுருதிகாவுக்கு பூப்புனித நீராட்டு விழா நிகழ்ச்சியானது மண்டபத்தின் முன்புறம் அமைக்கப்பட்டுள்ள இடத்தில் நடைபெறும். அதுவரை இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்ப்போம். இந்த விழாவினை மூன்று பிரிவுகளாக பிரித்து மூன்று பகுதிகளாக நமது கூடல் டிவி மற்றும் கூடல் விளாக்ஸ் சேனல்களில் ஒளிபரப்பாகும். அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள். செல்வி சுருதிகாவிற்கு வாழ்த்து தெரிவியுங்கள். தொடர்ந்து நாம் இசையுடன் இந்த சடங்கு விழாவை பார்க்கலாம் வாருங்கள். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தாய்மாமன் குடும்பத்திலிருந்து வந்த சீர்தட்டுக்கள் மற்றும் சொக்காரர்களைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அநேக சீர்தட்டுகள் வந்திருக்கின்றன. இதை கொடுக்கும் வீடியோ அடுத்த வீடியோவாக நமது சேனலில் ஒளிபரப்பாகும். காண தவறாதீர்கள்.
ஓம் ராஜாதிராஜாய பிரகன்னதாரிணே நமோ வயம் வை ஸ்ரவணாய குருமஹே கமேன் காமான் காமஹாமாய வித்யம் காமேன ரூபே ஸ்ரவணோ ததாது குபேராய வை ரமணாய மகாராஜாய நமः. யோக தர்ஷயாமி.
இப்போது இரண்டு தாய்மாமா அவர்கள் மற்றும் அத்தை அவர்கள் பூரண கும்பத்தோடு பூப்புனித நீராட்டு விழா நாயகி சுருதிகாவோடு திருமண மண்டபத்தின் முன்புறமாக அமைக்கப்பட்டுள்ள மஞ்சள் நீராட்டு விழா மேடையில் வைத்து மஞ்சள் தண்ணி ஊற்றும் விழாவானது நடைபெறும். இப்போது அதற்காக ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் இப்போது திருமண மண்டபத்திற்கு முன்பாக அமைக்கப்பட்டுள்ள இடத்தை நோக்கி வருவார்கள்.
இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி, கடலா புயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி. ஆனால் உந்தன் மௌனம் மட்டும் ஏதோ செய்தடி, என ஏதோ செய்தடி. காதல் இதுதானா?
இப்போது தாய்மாமன் அத்தை அவர்களின் மஞ்சள் நீராட்டு விழா முடிந்துவிட்டு செல்வி சுருதிகா தற்போது சடங்கு விழா நடைபெறும் வரவேற்பு மேடைக்கு வந்துவிட்டார். இனி தொடர்ந்து தாய்மாமன் குடும்பத்தார் கொண்டு வந்திருக்கின்ற சீர்பொருட்களை ஒவ்வொருவராக செல்வி சுருதிகாவுக்கு வழங்குவார்கள். அந்த நிகழ்ச்சியை நாம் வரும் வீடியோவில் பார்க்கலாம். இப்போது நடைபெற்று முடிந்த மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். செல்வி சுருதிகாவுக்கும் வாழ்த்து தெரிவியுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.